ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து ஓமான்ல உள்ள முசந்தம் பகுதிக்கு சுற்றுலா போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முதல் ராஸ் அல் கைமா போக்குவரத்து ஆணையத்தால் முசந்தம் கவர்னரேட்டுக்கு இதற்காக பிரத்யேக பேருந்து சேவை இயக்கப்படுது. இந்த சேவையானது ராஸ் அல் கைமாவில் உள்ள அல் தைத் சவுத் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய பேருந்து நிலையத்தில் இருந்து முசந்தம் கவர்னரேட்டிற்கு சொந்தமான காசாப் விலாயத்தில் முடிவடையும். ராஸ் அல் கைமா பஸ் நிறுத்தங்கள்: ராஸ் அல் கைமா பேருந்து நிலையம், அல் ராம்ஸ் பகுதி, ஷாம் பகுதி. முசந்தம் பஸ் நிறுத்தங்கள்: திபாப் பகுதி, புக்கா விலையாத், ஹார்ஃப் பகுதி, காதா பகுதி, காசாபின் விலையாத். இதோட பயண நேரம் தோராயமா மூணு மணி நேரம் ஆகலாம். ஒரு வழி பயணத்துக்கு ஐம்பது திர்ஹம்ஸ், சுற்று பயணத்திற்கு நூறு திர்ஹம்ஸ் கட்டணம் வசூலிக்கிறாங்க. மூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஃப்ரீ பயணம். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த டைம்லலாம் காலையில எட்டு மணிலிருந்து மாலை ஆறு மணி வரை பேருந்து சேவை இயங்கும். இந்த டிக்கெட்களெல்லாம் நீங்க எப்படி புக் பண்ணலாம்? ரேக் பஸ் ஆப்ல புக் பண்ணிக்கலாம். ரேக் பஸ் ஆன்லைன் சைட்ல கூட புக் பண்ணிக்கலாம். பேருந்துலயே நேரடியா வாங்கவும் செய்யலாம். ராசல் கைமா பேருந்து நிலையத்திலையும் வாங்கிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்: குறைந்தது ஆறு மாதம் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட், எமிரேட்ஸ் ஐடி. அமீரக குடியிருப்பாளர்கள் ஓமானுக்குள் நுழைவதற்கு ஓமான் எல்லையில் விசா பெறலாம். இணையதளத்துல பஸ் புக் பண்றது எப்படி? அதுக்கு நீங்க R A K bus dot A E அந்த வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. அதுல புறப்படும் இடத்தை ஹம்ரா பஸ் நிலையம்னு, இறங்கக்கூடிய இடத்தை முசந்தம்னு தேர்வு பண்ணிக்கோங்க. என்னைக்கு நீங்க வேணுமோ அந்த தேதியவும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை பேரு பயணிக்க போறீங்க அந்த எண்ணிக்கையை தேர்ந்தெடுத்து ஃபைண்ட் my journey அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட பயண நேரத்தை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணுங்க. நீங்களே உங்களோட இருக்கையை செலக்ட் பண்ணிக்கலாம். முதியவர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளி பயணிகளுக்குன்னு தனியா ஒதுக்கப்பட்ட இடங்களும் இருக்கு. ரெண்டு பயணத்துக்குமே உங்களுடைய சீட் என்ன வேணுமோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இலவச வைஃபை வேணும்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும். அதுக்கப்புறமா கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களிடம் ஏற்கனவே அக்கவுண்ட் இல்லை என்றால் லாகின் பிரிவின் கீழ் சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களோட பேரு, தேசிய மொபைல் எண், மெயில் ஐடி இது எல்லாத்தையுமே உள்ளிடுங்க. உங்களோட அக்கவுண்ட் உருவானதும் உங்களுடைய எல்லா விவரங்களையும் உள்ளிடுங்க. கடைசியா பே நவ் வரும். அதை கிளிக் பண்ணி கிரெடிட் கார்டு இல்லை டெபிட் கார்டை யூஸ் பண்ணி ஆன்லைன்லயே நீங்க பணத்தை செலுத்திக்கலாம். ஆன்லைன்லயே உங்க டிக்கெட்டும் உங்களுக்கு வந்துடும். நாட்டை விட்டு வெளியேறும் குடியிருப்பாளர்கள் அமீரக எல்லையில் எக்ஸிட் கட்டணம் முப்பத்தி ஆறு திர்ஹம் செலுத்தணும். ஓமான் எல்லையில ஐம்பது திர்ஹம் செலுத்தி ஓமான் விசாவை வாங்கிக்கலாம். அமீரகத்திற்கு திரும்புவதற்கு ஓமானில் இருக்கும்போது விசா விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் மற்றும் திரும்பும் பயணத்தை தொடங்குவதற்கு முன் பெறப்பட வேண்டும். மற்ற எமிரேட்ஸில் இருந்து ராஸ் அல் கைமாக்கு போறதுக்கும் நீங்க ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம்.
R A K T A dot G O V dot A E அந்த வெப்சைட்டுக்கு போய் மெனுல சர்வீஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் இன்டர்சிட்டி பஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. இன்டர்சிட்டி பயணத்திற்கான அனைத்து விருப்பங்களையும் வலைதளம் உங்களுக்கு வழங்கும். நீங்க டெபிட் இல்லைன்னா கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கட்டணத்தை செலுத்திக்கலாம். இப்போ உங்களோட டிக்கெட் இ ரசீதா உங்களுக்கு வந்துடும். இன்டர்சிட்டி பஸ் வழித்தடங்களுக்கு நிலையான கட்டணம் எதுவுமே கிடையாது. டிக்கெட்களை விலை செல்லக்கூடிய வழியை பொறுத்தது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.